செய்தி. திருத்தணி அருகே விபத்தில் 5 மாணவர்கள் பலியானதை தொடர்ந்து உறவினர்கள் கதறி அழும் காட்சிகள் தற்போது வெளியாக இருக்கிறது.
திருவள்ளூர் அடுத்த கனகமாச்சத்திரம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட ராமஞ்சேரி அருகே நேற்று ஆந்திர மாநிலம் திருப்பதியிலிருந்து சென்னை காட்டாங்குளத்தூர் SRM கல்லூரியில் பயிலும் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் 6 பேர் உட்பட 7 மாணவர்கள் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்த போது அவர்களின் கார் மீது எதிரே வந்த லாரி பலமாக மோதியதில் 5 மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். காருக்குள் சிக்கிய கல்லூரி மாணவர்களின் உயிரிழந்த உடல்களை திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான போலீசார் 1 மணி நேர போராட்டத்திற்கு பின்பர் மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் படுகாயமடைந்த 2 மாணவர்கள் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கல்லூரி படிப்பதற்காக தனது பிள்ளைகளை காரில் அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கு கல்லூரி சென்ற தனது பிள்ளைகள் உயிரிழந்து விட்டனர் என்ற அதிர்ச்சி செய்தியை கேட்டு பிள்ளைகளின் உடல் வைக்கப்பட்டுள்ள திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாணவர்களின் பெற்றோர்கள் குழந்தைகளை காண வேண்டும், என் குழந்தைகளை படிக்கத்தானே அனுப்பினேன், இப்படி பலி கொடுத்து விட்டேனே என்று கதறி அழுது தரையில் படுத்து அழும் காட்சிகளும் காண்போரின் கண்களில் கண்ணீரை வரவழைப்பதாக இருந்தது. பிள்ளைகளை இழந்து பெற்றோர்கள் கதறி அழுத காட்சியை மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளும் கண்டு கண்ணீருடன் சோகத்திலேயே செல்லும் காட்சியானது தற்போது இங்கு அரங்கேறி வருகிறது. இதனால் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகமே பெரும் சோகத்தில் மூழ்கியுள்ளது.